Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி நாற்பத்தஞ்சு நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி பத்து அன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது நாற்பத்தஞ்சு நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவோ குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் lord of three and eight, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கன்னியில தான் செவ்வாய் சிம்மத்துல இருந்து பயிற்சியாகி உட்கார்ந்துட்டு இருக்கான். நாற்பத்தஞ்சு நாள் உங்க ஸ்தானத்துலதான், அதாவது உங்க ராசியில தான் உட்கார்ந்துட்டு இருக்க போறான். இப்ப இப்படி சுயஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நல்லதா கெட்டதாங்க அப்படின்னா கெட்டதுன்னு பெருசா சொல்றதுக்கு இல்லைங்க. ஒண்ணு மட்டும் நம்ம யோசிச்சு கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நான் செவ்வாய் அப்படின்றவன் படைத்தலைவன், ஓகேங்களா? படை சேனாதிபதி அப்படின்னு சொல்லலாம். படைத்தலைவன். ஒரு கோபம் ரொம்ப மிகுதியா வரும். நியாயம், தர்மம், நீதி இதெல்லாம் சனி எப்படி கடைபிடிக்கிறானோ அந்த மாதிரி ஏறக்குறைய வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஒரு ரவுடி கிரகம் அப்படின்னு சொல்லலாம். கோபம் சட்டுன்னு வரும், சட்டுன்னு கோவப்படுவான், பட்டுன்னு பேசிடுவான் அப்படின்னு சொல்லலாம். கன்னி பொதுவா பெருசா பேச மாட்டீங்க. வெரி குட் அப்சர்வர்ஸ். கச்ச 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 கச்சன்னு பேசுற ஹேபிட்டே உங்ககிட்ட கிடையாது. ரெண்டே வார்த்தை பேசினா கூட கரெக்டா பேசுவீங்க. அப்படிப்பட்ட கன்னி, ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னாலே இயற்கையாவும் உங்களோட கேரக்டர் அதுதான். ரொம்ப புத்திசாலிங்க. எப்பயுமே இந்த நிறக்குடம் தழும்பாது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கதை தான் உங்க கதை. நீங்க பெருசா வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா இந்த நாப்பத்தஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னமோ தெரியலப்பா, எனக்குள்ள என் என் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பூதம் வந்து பூந்துக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. எனக்கு கோவம் வருது பாரு, அப்படியே கோவம் வந்தா மண்டெல்லாம் சூடு ஏறுதுப்பா, எனக்கு கத்தணும்னு தோணுது, அப்படியே கத்தனா மட்டும்தான் அடங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். சட்டுன்னு கோவப்படுவீங்க, ஆஹ் கத்துவீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ ரொம்ப சிம்பிள். இது வந்து பாருங்க, நம்ம வீட்டுல செய்யும் போதும் வீட்டுல வந்து பாருங்க சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். நம்ம வந்து பிள்ளைங்க கிட்ட கத்தும் போது பிள்ளைங்களோட அன்பை இழக்கலாம், மனைவி கிட்ட கத்தும் போது, கணவன் கிட்ட கத்தும் போது அவங்கவுங்களோட அன்பை இழக்க நேரிடும். இதே அபிஷியலி நம்ம கத்தும் போது நம்ம வேலையில பல பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க நேரிடும். அப்ப என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். கோவம் வருதா வாய்க்கு அந்த இடத்த விட்டு இக்னோர் பண்ணிக்கணும். இல்லைன்னா கோவமே வருது, எப்பயுமே வாய்க்கு ஒரு பெரிய சிப் போட்டுக்கணும். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் இது போட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லைங்க. கோவம் வந்தா ரியாக்ட் பண்ணாம எப்படிங்க இருக்க முடியும்? நியாயம்தான். கோவம் வந்தா ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியாது. பட் பியாண்ட் that நம்ம ரியாக்ட் பண்ணாம இருக்கணும் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி கன்னி செவ்வாய் நிறைய நல்லதை உங்களுக்கு செஞ்சிடுவான், எந்த விதத்துலயும் உங்களை கெடுக்க மாட்டான். அதே மாதிரி சோ நம்ம என்ன பண்ணணும், ஃபேமிலிலயும் பெரிய லெவல்ல பேசிக்கூடாது, பெரிய லெவல்ல சண்டை போட்டுக்கூடாது. அவன் கோவம் வரா மாதிரி நிறைய விஷயம் நடக்கும், இல்லைன்னா சின்ன விஷயம் நடக்கும், அதுக்கே நம்ம ஓவரா ரியாக்ட் பண்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஓவரா ரியாக்ட் பண் ரியாக்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்மளே ஏற்படுத்தி கூடாது. அஃபீஷியலையும் பேசக்கூடாது. நம்மளோட நெய்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருக்கும், நம்மளை சுத்தி இருக்கவங்க கூட கூட நம்மளுக்கு ஒரு மன மனசஞ்சலம், ஒரு தகராறு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. மற்றபடி வேற எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் கிடையாது, கவலையப்பட வேண்டாம். சரிங்க, வேற என்ன தொந்தரவு வரும்? ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் உஷ்ணம் சார்ந்த சில பல தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க, டைம்க்கு சாப்பிட்டுக்கோங்க, நல்லா தூங்குங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், ரத்த கம்மி, அனிமிக் அப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா நல்ல கீரை காய், நல்ல கீரை காய் பழம் எல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். சரிங்க, இதுக்கு மேல வந்து பாருங்க, இந்த சுயஸ்தானத்திலே செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது வழிபாடு என்னங்க பண்ணணும், பரிகாரம் என்ன அப்படின்னா இதுக்கு ரொம்ப சிம்பிளான பரிகாரம் என்ன அப்படின்னா முருகப்பெருமான வழிபாடு பண்றது. முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணலாம்? முருகப்பெருமான கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், இல்லைன்னா தினம் ஒரு திருப்புகழ், இப்படி பாராயணம் பண்ணி தினம்தோறும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு நெத்தியில நீர் வச்சுட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை செய்றீங்க அப்படின்னா எல்லா விதத்துலயும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நல்லதே நடக்கும். கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.